Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற க தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து போன மனைவியை மீண்டும் தேடி அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேறு எதனாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீ நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறையாக இருக்கும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் அதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சோத்து கத்தாழை மடல் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நல்லா ஓரளவுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய சோத்து கத்தாழை அந்த மடல் மட்டும் நீங்கள் நீங்கள் வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு முறையாக வந்து அதை வந்து சீவி உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லு மாதிரி இருக்கும். சரிங்களா? அதையை மட்டும் நீங்கள் வந்து முறையாக வந்து எடுத்து ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே போட்டுட்டு அதற்கு அது கூட வந்து கடுக்காய் பொடி. சரிங்களா? கடுக்காய் பொடி வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். கடுக்காய் பொடியுமே அது கூட வந்து சிறிதளவு வந்து எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டன் துணியில் வச்சு அதனுடைய சாறை மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரமா சேகரித்து வச்சுக்கிறீங்க. சேகரித்து வச்சுட்டு இது கூட வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கணும். இது கூட சேர்த்து நல்லா கலக்கி நல்லா பத்திரமா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பீங்கான் பவுல்லையோ கண்ணாடி பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தளவாழ இலை விரித்து படிகார கல் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த படிகார கல்லை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி பண்ணிக்கணும். பொடி மாதிரி செய்து அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சிறிதளவு வந்து கல்லுப்பு, சரிங்களா, கல்லுப்பும் அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா இடித்து நீங்கள் முறையாக வந்து அந்த இதில் கொட்டி நீங்கள் முறையாக பரப்பி வச்சுக்கணும். பரப்பி வச்சுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து ஒரு முக்காலுக்கு முக்காலோ இல்லைன்னா ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சோ அப்படிங்கிற அளவில் வந்து நீங்கள் முறையாக வந்து ஒரு செம்பு தகட்டில் வந்துட்டு சாஸ்திர நியதியின்படி எல்லாம் பூரா அதற்குண்டான எந்திர சாப நிவர்த்தியெல்லாம் செய்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதை வந்து அந்த இதுக்கு மேலே வச்சிடணும். நீங்கள் பரப்பி வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, படிகார தூள் இருக்கு இல்லைங்களா, அதற்கு மேலே வச்சுக்கிட்டு இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் காரம் பஸ்ஸு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு அதற்கு எதிராக வந்து நீங்கள் வந்து பச்சை வர்ண பட்டு துணி விரித்து அதற்கு மேலே தான் நீங்கள் அமர்ந்து பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த மந்திர உ மந்திரம் சொல்லி முடித்த உடனேயே ஒரு சொட்டு அந்த நீங்கள் சாறு எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, வாசனை திரவியங்கள் கலந்து ஒரு சொட்டு வந்து எடுத்து அதை வந்து அந்த எந்திரத்து மேலே வச்சிடணும். திரும்பி இன்னொரு மந்திரம் சொல்கிறப்ப திரும்பி இன்னொரு சொட்டு, இந்த மாதிரி வந்து ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு சொட்டு வந்து நீங்கள் எடுத்து அந்த எந்திரத்தை மேலே வச்சிடுறீங்க. இந்த மாதிரி வந்து பதினாறு நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குலாம் இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போனவங்க வந்து மீண்டும் அவங்கள தானாக தேடி வந்துட்டாங்க. அதுக்காக நீங்கள் இந்த பூஜையை வந்து நிப்பாட்டிடக்கூடாது, அதுக்காக சொல்ல வர்றது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த பூஜையை வந்து தொடர்ந்து செய்து பதினாறாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சிட்டு முறையாக வந்து அந்த எந்திரத்தை எடுத்து நல்லா சுருட்டி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஆலமரத்தினுடைய நல்லா எதனாவது இந்த பொந்து இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? எதனாவது இந்த கிளியோ இல்லை எதனாவது வந்து குருவி வந்து அது வந்து தங்குறதுக்காக எதனாவது வந்து சின்னதாக ஓட்டை மாதிரி போட்டிருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஓட்டையை பார்த்து அதற்குள்ளே வந்துட்டு இதை வந்து வச்சுட்டு முறையாக வந்து அதற்கு மேலே வந்து அது வந்து யார் கண்ணுலேயும் படாத மாதிரி, ஏன்னா இப்போ வந்து மற்றவங்க கண்ணுக்கு பட்டுச்சுன்னா அதை இன்னும் எடுத்து வெளியே எரிஞ்சிருவாங்க. அதுக்காக தான் சொல்கிறது. யார் கண்ணுக்கும் படாத மாதிரி என்ன பண்ண கேட்டிங்கன்னா எதனாவது ஒரு இந்த அரக்கு இந்த மாதிரி இந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும். சரிங்களா? விற்பாங்க கடையிலலாம். அதை நீங்கள் வாங்கி அது மேலே வந்து நல்லா நல்லா வந்து மெழுகு மாதிரி நல்லா பூசி இது பண்ணி விட்றணும். சரிங்களா? பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி மிக விரைவில் தானாக தேடி வர்றது கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே அது பலன் தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவுகளை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.